கூடாது, நமக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் நிற்போம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துக்கு சொந்தமான சொத்தா இருந்தால் அதை நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அது ஒரு எனிமி ப்ராப்பர்ட்டின்னு அவங்களுக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எனிமி ப்ராப்பர்ட்டினா அது வந்து நமக்கு சேராது. நமக்கு சேராத ஒரு சொத்துக்காண்டி நம்ம சண்டை போடவும் கூடாது. நம்முடைய சொத்துன்னா இப்ப நம்ம கருத்து வேறுபாடுலாம் பார்க்க மாட்டோம். இப்ப தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய சொத்து தான் அது என்று சொன்னால் நானே களத்துல இறங்கி சண்டை போடுவேன். எல்லா சகோதரரும் தவ்ஹீத் ஜமாத்துக்கு ஆதரவாக இறங்குவோம். ஆனா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துக்கு உண்டான சொத்து அது கிடையாது, அது எனிமி ப்ராப்பர்ட்டி. எனிமி ப்ராப்பர்ட்டி சொன்னாலே அது அரசாங்கத்துக்கு உரியது, அரசாங்கம் அதை கையகப்படுத்தும், அதை எடுத்துக்கொள்ளும். இதை ஊர் உலகமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இப்ப என்ன நாடகம் ஆடுறாங்கன்னா, தாங்கள் வந்து எனிமி ப்ராப்பர்ட்டியை வந்து இவங்க ஏமாந்து போய் விலை கொடுத்து வாங்கினாங்கன்னா அதுக்கு யாரும் பொறுப்பு இல்லை, அதுக்கு அரசாங்கம் பொறுப்பு கிடையாது. இப்ப வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா பள்ளிவாசல் சொல்லி மடம் மாட்டுறாங்க. பள்ளிவாசலை வந்து அவங்க வந்து பூட்ட வரல. பள்ளிவாசல் என்பது தலைமை அவங்க டிஎன்ஜி ஆபீஸ்க்கு எதிரிலே பள்ளிவாசல் இருக்குது. பள்ளிவாசலை அவங்க தொடல. அவங்க கேட்கறதெல்லாம் அந்த அவங்க அவங்களுக்கு சொந்தமான எனிமி ப்ராப்பர்ட்டியை நாங்க சீல் வைக்க வந்திருக்கிறோம்னு. அப்ப தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துக்கிட்ட சரியான ஆவணம் இருந்தா அதை காட்டி பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல பாருங்க, ஈ முகமது கூட ஆதாரத்தை காட்டி பேச முடியாம அவகாசம் கேட்கிறாரு. அப்ப அவங்களுக்கு சொந்தமான இடையில் என்பது ஊர்ஜிதமாகுது. எதிர்க்க வந்திருக்கிற அதிகாரிகள் ஆதாரம் வச்சிருக்கிறாங்க. இப்ப ஒண்ணுமே செய்ய முடியாது என்பதற்காக வேண்டி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல இடிக்க வந்துட்டாங்க, பூட்ட வந்துட்டாங்கன்னு பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, பள்ளிவாசலுக்காண்டி குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த ஜமாத்து கிடையாது. ஏன்னா இவங்களே துளசியாப்பட்டணம் கோவில்பட்டியில வந்து எங்க பேர்ல பத்திரத்துல பள்ளிவாசல் இருக்கு, பத்திரத்துல எங்க பேர்ல தான் பள்ளிவாசல் பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொல்லி பள்ளிவாசலை இழுத்து பூட்டுனாங்க. கோவில்பட்டி கோவில்பட்டி பள்ளிவாசல் இழுத்து பூட்டினாங்க, துளசியாப்பட்டினம் பள்ளிவாசல் இழுத்து பூட்டினாங்க. கேட்டா அந்த டாக்குமெண்ட்ல எங்க பேர் இருக்காது, எங்களுக்கு சொந்தம் என்று தொழக்கூடிய பள்ளிவாசலை இழுத்து பூட்டியவர்கள் அந்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள். இப்படிப்பட்டவங்க சொல்றாங்க பள்ளிவாசல் அபகரிக்க வந்துட்டாங்கன்னு பொய் சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. இதை நம்ம நம்ப கூடாது. நாம வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருப்போம். உண்மையாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய சொத்தை இப்படி அபகரிக்க வந்துட்டா நம்ம எவனும் விட மாட்டோம். நம்முடைய கருத்து வேறுபாடெல்லாம் வச்சு இதுல நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம், காழ்ப்புணர்வு அடிப்படையில பேச மாட்டோம். ஆனா நியாயத்தின் பக்கம் தானே நிக்க முடியும். அரசாங்கம் வந்து எடுக்க வந்தது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய சொத்து இல்ல, அது எனிமி ப்ராப்பர்ட்டி. எனிமி ப்ராப்பர்ட்டிக்காண்டி நம்ம குரல் கொடுக்க